வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புலிப்பாணி சித்தர் ஜோதிட பாடல்களின் இரண்டாவது பாடலை காண்போம். அரசும் அமரரும் ஆசானும் அறிவும் சரசும் கணமும் தந்த தனிநாயகம் பரசும் பிறவி பதமும் ஒலிக்குமே கரசும் கணிகையும் காணும் விதியை. அரசும் அமரரும் ஆசானும் அறிவும். இந்த வரியில் சித்தர் மனிதன் மட்டுமல்ல, அரசர்களும் தேவர்கள் அமரர் ஆசான்களும் அறிவாளிகளும் கூட விதிக்குள் கட்டுப்பட்டவர்கள் என்பதை தெளிவாக கூறுகிறார். சரசும் கணமும் தந்த தனிநாயகம். உலகில் உள்ள எல்லா இன்பங்களையும் சரசும் இஞ்ச அன் கனிகளை பயன்கள் தருகிறவன் ஒரே ஒருவர். தனிநாயகமான கடவுள் அல்லது சமய ரீதியான பரமசிவம் கரசும் கணிகையும் காணும் விதியை. சித்தர் இறுதியில் மிகவும் விசித்திரமான வரி கொடுக்கிறார். தலைவர் கரசு மற்றும் ஒரு கணிகை, வாழ்க்கையின் எதிர்மாறான பாத்திரம் கூட தங்கள் பாக்கியத்தை ஜாதக விளக்கைத் தவிர வாழ முடியாது என்று சொல்லுகிறார். இந்த பாடல் நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஞானத்தை வழங்குகிறது. யார் எவ்வளவு வலிமையானவராக இருந்தாலும் அவர்களின் விதி ஜாதக அமைப்பினால் தீர்மானிக்கப்படுகிறது. அதற்கு மேலாக அது தற்காலிகம். புகழும் பதவியும் நிலைத்தது அல்ல. எதிலும் பெருமிதம் கொள்ள வேண்டாம். உழைப்பு பிளஸ் இறை நம்பிக்கை பிளஸ் ஜோதிட அறிவு, இதுவே வாழ்வின் மூன்று தூண்கள். நாளைய பாடலில் மீண்டும் சந்திப்போம்.